الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அருள்மிக்கவன் அன்புமிக்கவன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சலாம் இல்லையேல் கலாம் இல்லை என்றுரைத்த நற்குணத்தின் தாயகம் எங்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என் முதற்கண் சலாமை சமர்ப்பணம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ். மேலும் நம் அனைவரையும் இங்கு இவ்வாறு அமரச் செய்த, அதற்கு காரணமாக இருந்த அத்துணை நல்லடியார்களுக்கும், குறிப்பாக இந்த முஹல்லா வாசிகளான ஆண்கள் பெண்கள், இந்த முஹல்லாவை நிர்வகிக்கக்கூடிய ஜமாத் தலைவர் நிர்வாகிகள் அனைவர்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த முசல்லாவை சிறப்பான முறையில் அலங்கரிக்கக்கூடிய ஹசரத்மார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய ஹைரும் பரக்கத்தும் இன்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக என் உரைக்குள் நுழைகிறேன். அதற்கு முன்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தியவனாக உங்கள் அனைவரின் சலாமை எதிர்நோக்கி அல்லாஹ்வின் பலனையும் நலனையும் பெற்றுத்தரக்கூடிய உங்களது சலாமை எதிர்நோக்கி எனது சலாமை உங்களுக்கு மத்தியில் சமர்ப்பணம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாள், இந்த இடம், இந்த நேரம் வாய்ப்புகளில் ஆகச் சிறந்தது. பலதரப்பட்ட வாய்ப்புகளில் அதில் முக்கியமானது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த ஆகச் சிறந்த வாய்ப்பை நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், எதை நோக்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிஞர், ஆன்மீக கல்வியும் மார்க்க கல்வியும் ஒரு சேர பெற்ற அறிஞர். அவங்க தன் தோழர்களோடு கபிர்ஸ்தானுக்கு ஜியாரத்துக்கு போன சமயத்துல அங்க வச்சு கேட்பாங்க, தோழர்களே, நாம் செல்ல இருக்கிறோம் கபருக்கு, நம் சகோதரர்கள் சென்று விட்டார்கள் கபருக்கு. சென்று விட்ட இவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை வழங்குகிறான் என்று வைத்தால் அதை அவர்கள் என்ன செய்வார்கள்னு கேட்கிறாங்க. தோழர்கள் என்ன சொல்லுவாங்க? அதை அவர்கள் நல்லமல்களை கொண்டு நன்மையை சேகரிப்பதில் செலவு செய்வார்கள். என்னெல்லாம் நன்மை இருக்கிறதோ, நல்லமல்கள் இருக்கிறதோ அதை செய்வார்கள். அதை செய்வதை தொட்டும் கண் சிமிட்டும் நேரம் கூட பின்வாங்க மாட்டார்கள் சொன்னாங்க. நன்மையை அடைவதில் தீவிரமா செயல்படுவாங்க. சொன்னவுடன் அறிஞர் கேட்கிறாரு, ஏன் அவ்வாறு செய்வார்கள்? தோழர்கள் உடனே, அவர்கள் கபரில் இருந்தவர்கள், கபருக்கு எது தேவை, எது முக்கியம், எது அவசியம், எது தன்னை பாதுகாக்கும், எது தன்னை பராமரிக்கும் என்ற சூட்சுமத்தை அறிந்தவர்கள். ஆகவே கண் சிமிட்டும் நேரம் கூட நன்மையை சேகரிப்பதை தொட்டும் பின்வாங்க மாட்டார்கள் சொன்னாங்க. திரும்பவும் அறிஞர் கேட்கிறாரு, அதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இல்லை. உடனே சொன்னாங்க, அவர்களுக்கு இல்லை, அவர்களுக்கு முடிந்து விட்டது, முடக்கப்பட்டு விட்டது. நாம் இன்னும் உயிரோடு தானே இருக்கிறோம், ஹயாத்தோடு தானே இருக்கிறோம். கபரை சந்திக்கக்கூடிய நாம் ஏன் அவ்வாறு அமல் செய்யக்கூடாது? இந்த வாய்ப்பை, இந்த தருணத்தை, இந்த காலத்தை, இந்த நேரத்தை நன்மையாக மாற்றக்கூடாதுன்னு பதிவு செஞ்சாங்க. அருமையானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் கபரை சந்திக்கக்கூடியவர்களாக, கபரில் வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாமும் நல்லமல்களை சேகரிக்க, நன்ன நல்லமல்களை கொண்டு நன்மையை சேகரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், அவசியப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கு கிடைச்ச வாய்ப்பு மாதிரி எந்த உம்மத்துக்கும் கிடைக்கல. அது உடல் ரீதியான வணக்கங்கள், பொருள் ரீதியான வணக்கங்கள், அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்கங்கள், அடியார்களுக்கு செய்யக்கூடிய பலதரப்பட்ட இருக்குது. ஏன் நாம் இங்கு இப்பொழுது இருக்கக்கூடிய மாதம் ரஜபுடைய இரண்டாவது ஜும்மாவில் இருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் அருமையானவர்களே, ரமலான் நம்மை நெருங்கிவிட்டது. அந்த ரமலான் எப்படிப்பட்ட வாய்ப்பாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த ரமலானில் உள்ள எத்தனை நன்மைகளை நாம் அடைய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனா நம்மளுடைய நன்மை குறித்து உண்டான சிந்தனை, அதற்குண்டான கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் நமக்கு மத்தியில பின்தங்கிய நிலையில் தான் இருக்கு.
தங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம், வெள்ளிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம். தங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வெள்ளிக்கு கொடுக்க மாட்டோம், வெள்ளிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தங்கத்துல கொடுக்க மாட்டோம். ஆனா உடலுக்கு என்ன தகுதி இருக்கோ அதைத்தான் நாம கொடுக்கணும். ரூஹுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை நாம கொடுக்க கடமைப்பட்டிருக்கோம். தங்கத்துக்கு வெள்ளிக்கும் நம்ம உதாரணம் காட்ட தேவையில்லை. ஆனா நமக்கு மத்தியில இம்மைக்கு மறுமைக்கு நம்ம வித்தியாசம் காட்ட கடமைப்பட்டிருக்கோம். அருமையானவர்கள், அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் சரி, ஏராளமான விஷயங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் முஸம்மில்ல கூட இப்படி பதிவு செய்கிறான், வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ் இன்தல்லாஹி ஹுவ கைரு வஅலம் அஜ்ரா வஸ்தக்ஃபிருல்லாஹ். ஓ மனிதா, நீ உனக்காக என்ன சேகரித்து வைத்திருக்கிறாய்? உனக்காக அப்படின்னா உனது ஆத்மாவுக்கு என்ன சேகரித்து வைத்திருக்கிறாய்? இன்னொரு கேள்வி, நாளைக்காக மறுமைக்காக நீ என்ன சேகரித்து வைத்திருக்கிறாய்? அப்படி சேகரித்து வைத்திருந்தால் புரிந்து கொள், அதை நீ பன்மடங்காக பெற்றுக்கொள்வாய். இந்த வாழ்க்கைய நீ என்ன செஞ்சு வச்சிருக்க, என்ன சேகரித்து வச்சிருக்கன்னு அல்லாஹ் கேட்கிறான். இதுக்கு நம்ம இடத்துல என்ன பதில் இருக்கிறது? ஆனா சஹாபா பெருமக்கள் வழங்கிட்டாங்க, படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன, நாம் செல்லக்கூடிய பாதை என்ன என்பதை வழங்கிட்டாங்க. ஆகவே அவங்க மூத்த குடிமக்களாக, உன்னதமான மக்களாக நமக்கு மத்தியில் திகழ்கிறார்கள் சஹாபா பெருமக்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சிறந்த சஹாபி. அவங்க வருடத்துல ஐந்து நாட்கள் நோன்பு வைக்க மாட்டாங்க. ரமலான்ல அல்ல, வருடத்துல. ஏன் அந்த அஞ்சு நோன்பு வைக்க மாட்டாங்கன்னு ஆய்வு செஞ்சா, ஈதுல் ஃபித்ர் பெருனா, ஈதுல் அல்ஹா பெருனா, ரெண்டு நாளாச்சா. ஈதுல் அல்ஹாவுக்கு பின்னாடி தஸ்பீஹ் சொல்லுவோமே, யௌமு தஷ்ரீக்னு உலமா பெருமக்கள் சொல்லுவாங்க. அந்த நான்கு நாட்கள் பெருனா, ஐந்து நாட்கள் நோன்பு வைப்பது ஹராம். ஆகவே அந்த ஐந்து நாட்கள் தவிர்த்து எல்லா நாட்களும் நோன்பாளியாகவே இருப்பான்கிறது வரலாறு. ஏன்? அவங்க நன்மை குறித்து உண்டான விஷயத்தை, நுணுக்கத்தை, தெளிவை அடைந்து விட்டார்கள் என்பதை தவிர வேறொன்றும் கிடையாது.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள குறித்து சஹாபாக்கள் பொறாமப்பட்டாங்க. அந்த பொறாமையினுடைய வெளிப்பாடுதான் கனி, செல்வந்தன்கிற பட்ட பேரே வந்துச்சு. ஏன் வந்துச்சு, எப்ப வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு அப்படின்னு நம்ம ஆய்வு செஞ்சா ஆரம்பத்திலேயே வரல. ஆனா ஆரம்பத்திலேயே அவர் பொருளாதார ரீதியா செல்வந்தர் தான். ஆனா அப்ப மக்கள் சஹாபாக்கள் வைக்கல. காலம் கடக்க கடக்க அத்துணையையும் பொருளாதாரத்தை மட்டும் இல்லை, ஏனைய விஷயத்தை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நன்மையா மாத்துறாங்க. உதாரணமா தபுக் போர் நடக்கக்கூடிய சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்யறாங்க, போருக்காக நிதி திரட்டுங்கள்னு. உஸ்மான் ரலியல்லாஹு வேக வேகமாக வந்து என்ன சொன்னாங்க? யா ரசூலல்லாஹ், இந்த போரில் என்ன செலவாகிறதோ, எவ்வளவு செலவாகிறதோ அதில் மூன்றில் ஒரு பங்கு என்னை சார்ந்ததுன்னு பதிவு செஞ்சாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? உஸ்மானே, நீ இதுக்கு மேல எந்த நன்மையும் செய்ய தேவையில்லைன்னு சொன்னாங்க. இதுக்கு மேல நீ நன்மை செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன், என்ன காரணம்? இந்த ஒரு நன்மை உனக்கு போதுமானது. இந்த ஒரு நன்மை உனக்கு அனைத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய அளவுக்கு உண்டான சக்தி உள்ளதுன்னு பதிவு செஞ்சாங்க. உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க பின்வாங்கல. அதற்கு பின்புதான் இன்னும் வேக வேகமாக நன்மையின் பக்கம் விரைந்தார்கள்ங்கிறது வரலாறு. இன்னொரு உதாரணம், உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். கிப்லத்தைனுக்கு பக்கத்துல ஹிஜ்ரத்துக்கு பின்னாடி மக்கள் ஜனத்தொகை அதிகமான தருணம், ஒரு கிணறு ஆக தேவையுடையதாக ஆகிவிட்டது. யூதனுடைய கிணறு, அது உணவாகவும் மருந்தாகவும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அப்பையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செஞ்சாங்க, யார் இந்த கிணற்றை வாங்கி ஒப்படைக்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அதை யார் வாங்கி தந்தா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கு வாங்கப்பட்ட பாடு இருக்கு. அல்லாஹ் அக்பர். உலமா பெருமக்கள்கிட்ட கேளுங்க, என்னென்ன யுக்தி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கையாண்டாங்கிறத தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி ஒப்படைச்சிட்டு போயிடல, சொர்க்கம் கிடைச்சிருன்னு நிம்மதி அடையல, போதுமானதாக அவங்க அடையவில்லை. யா ரசூலல்லாஹ், இந்த கிணற்றை கொண்டு எனக்கு கியாமத் நாள் வரை நன்மை வரணும், சொர்க்கம் கிடைச்சிருச்சு, ஆனா இந்த கிணற்றை கொண்டு கியாமத் நாள் வரைக்கும் எனக்கு நன்மை வரக்கூடிய வழிவகைகளை ஏற்படுத்திட்டாங்க. கேட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, அவங்க கத்து கொடுத்தாங்க. அதற்கு பின்பு அவங்க ஆட்சி காலத்துல, உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல அந்த கிணற்றை கொண்டு தோட்டம், தோட்டத்தை கொண்டு மார்க்கெட், மார்க்கெட் கொண்டு ஹோட்டல், ஹோட்டலை கொண்டு ஷாப்பிங் மால். இன்னைக்கு உஸ்மானிய பேங்குன்னு நம்ம போனா பார்க்கலாம், உம்ரா ஹஜ்ஜுக்கு போனா நிறுவி அந்த பேங்கின் மூலமாக உலக ஏழைகளுக்கு குறிப்பா ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஏழை எளியோர்களுக்கு உதவிகள் தர்மங்கள் போய் கொண்டிருக்கிறது. அந்த நன்மை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய கபரை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி? எனவேதான் சஹாபாக்கள் பொறாமப்பட்டாங்க. பொறாமப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் நன்மை ரீதியாக அவர் செல்வந்தர் உஸ்மானே கனி. எந்த அடிப்படையில? நன்மை ரீதியாக, மறுமை ரீதியாக உஸ்மான் செல்வந்தர் என்ற அடிப்படையில வச்சாங்க. இப்படி நிறைய சொல்லலாம். ஏன் இப்படி ஆயிட்டாங்கன்னா நன்மை குறித்து அவர்கள் வழங்கிட்டாங்க. கிடைச்ச சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ அதை எப்படியெல்லாம் நேர்த்தியாக கடைபிடிக்க வேண்டுமோ, அல்லாஹுவின் பொருத்தத்தை நாடி செய்ய வேண்டுமோ அதை செய்தார்கள், சிறப்பாக செய்தார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமுதாய பெரியோர்களே, இதை நாம எப்ப செய்ய போறோம்? நன்மை குறித்து வழங்கிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு அது தகும், செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு இந்த ஒரு வசனம் போதுமானது. சூரத்துர் ரஹ்மான்ல வரக்கூடிய இந்த வசனத்தை நாம வழங்கிட்டா அவர்களை போன்று ஆகுவதில் எந்த சிரமமும் இருக்காது. அருமையானவர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்கள், என்ன வசனம்? ஹல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். அல்லாஹ் இதுல பெருசா ஒண்ணும் சொல்லல, நன்மைக்கு கூலி நன்மைங்கிறான். நன்மைக்கு கூலி அதை விட சிறந்ததை தான் கொடுக்கணும். ஆனா நன்மைக்கு கூலி நன்மைன்னு பதிவு செய்யறான். ஏன்னா நன்மைக்கு மேல சிறந்தது எதுவுமே கிடையாதுன்னு அர்த்தம். நன்மைக்கு மேல ஆக சிறந்தது எதுவும் கிடையாது. ஆகவே நன்மைக்கு கூலி நன்மை. அதை நாம எந்த அளவு அலட்சியமாக நம்மளுடைய தொழுகைகள் இருக்கிறது, அமல்கள் இருக்கிறது, ஏனைய விஷயங்கள் இருக்கிறது என்பதை நாம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். அருமையானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமுதாய பெரியவர்களே, இன்னைக்கு நமக்கு மத்தியில நன்மை எப்படி ஆயிருச்சு? நன்மையா இடத்துல பள்ளிவாசல்ல மட்டும்தான் கிடைக்கும், நாட்களில் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நன்மை கிடைக்கும், மாசத்துல ரமலான்ல மட்டும்தான் கிடைக்கும்ங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நாம நின்று விடுகிறோம். ஆனா ரமலான், வெள்ளிக்கிழமை, பள்ளிவாசல் வாய்ப்புகளில் ஆக சிறந்ததை தவிர அது மாத்திரம் வாய்ப்பு என்பது அல்ல. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா, இந்த உலகம் மறுமைக்கான விளைநிலம். இந்த ஒற்றை ஹதீஸை நாம சிந்திச்சா, இதை கடைபிடிச்சா நாம வெற்றியாளர்களில் ஒருவராக ஆகிவிடுவோம். என்ன, நீ இந்த உலகத்துல எங்கிருந்தாலும், யாரிடத்தில் இருந்தாலும், எப்படி இருந்தாலும் மறுமைக்குண்டான விளைச்சலை, சேமிப்பை, உற்பத்தியை செய்து கொள்ள முடியும்.
இந்த ஹதீஸை நம்ம ஹயாத்தாக்க கடமைப்பட்டிருக்கோம். எப்படி ஹயாத்தாக்குறது அருமையானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே? ரெண்டு விஷயம் இதை நாம கையில் எடுக்க ஹயாத்தாக்க ரெண்டு விஷயத்தை நாம கடைபிடிக்கணும். என்னது? வணக்கம் இருக்குல்ல, இந்த ஜும்மா இல்ல ஃபர்லான ஐந்து வக்துக்கள், ஏனைய விஷயங்கள், சுன்னத்து, நஃபில் அனைத்தையும் வழக்கமாக ஆக்கணும். வணக்கத்தை வழக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நேரம் கிடைச்சாதான் தொழுகுவேன், வாய்ப்பு இருந்தாதான் தொழுகுவேன் அப்படின்னு இல்லாம அதை வழக்கமாக ஆக்கிக் கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் சஹாபாக்களை போல முன்கூட்டியே வரணும், முதல் சஃபுல உட்காரணும், வலது பக்கம் உட்காரணும். ஏன்னா அதிகமான நன்மைகள் நமக்கு தேவைப்படுகிறது. ஆக வணக்கத்தை வளமையாக நேர்த்தியாக நாம் கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது எந்த வணக்கமா இருந்தாலும் சரி. இரண்டாவது வளமை இருக்குல்ல, அன்றாடம் செய்யக்கூடிய வளமை, தூங்கி எழுந்ததிலிருந்து தூங்குற வரைக்கும் உண்டான வளமையை வணக்கமாக ஆக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். குளிப்பதாக, சுத்தம் ஆகுவதாக, ஏனைய விஷயங்களாக இருந்தா நம்ம நியத் என்ன? அல்லாஹ் தூய்மையானவன், ஆகவே நான் தூய்மையை விரும்புகிறேன் என்று நியத்து வச்சு செய்யணும். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, யார் ஒருவர், முஸ்லிம் கிதாபுல வரக்கூடிய ஹதீஸ், யார் ஒருவர் தன்னுடைய குடும்பத்திற்கு அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி செலவுக்கு கொடுப்பாரோ அதுவும் தர்மமாக ஆகும்னு சொன்னாங்க. அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் குடும்பம் பொருளாதாரம்னு ஓடக்கூடிய நாம இந்த நியத்தை கொண்டு இந்த ஹதீஸை கொண்டு நன்மையாக மாற்ற முடியும். ஆக வளமையை வணக்கமாக ஆக்கணும், வணக்கத்தை வளமையாக ஆக்கணும். இந்த ரெண்டையும் நாம கடைபிடிச்சா அந்த ஹதீஸை ஹயாத்தாக்கிடுவோம், நாம வெற்றியாளர்களில் ஒருவராக ஆகிவிடுவோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமுதாய பெரியோர்களே, இதை நாம செய்ய தவறிட்டோம் அப்படின்னா தண்டனை வேதனை அப்படிங்கிறது ரெண்டாவது, கவலைப்படுவோம். நாம செய்ய தவறிட்டோமே, கிடைச்ச வாய்ப்பை நாம நழுவ விட்டுட்டோமேன்னு கவலைப்படுவோம். உருது கிதாபுல படிச்ச ஒரு கதை தான் கதை தான் ஒரு கூட்டத்தை வழி நடத்திக்கிட்டு போறாரு ஒரு அமித்ஷா வழிபோக்கன். கூட்டிட்டு போகும்போது பகல்ல பயணம் தொடருது, இருள் சூழ்ந்துருது, அப்பையும் பயணம் தொடருது, போய்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல நிப்பாட்டி ஒரு அறிவிப்பு செய்யறாரு அந்த கூட்டத்துக்கு மத்தியில, இந்த இடம் முக்கியமான இடம், இந்த இடத்தில் உள்ள பொருட்களும் முக்கியமான பொருட்கள், அதை நீங்க எவ்வளவு நாள் எடுத்துக்கலாம், எவ்வளவு நாள் எடுத்துக்கலாம், தடை கிடையாது.
நீங்க எவ்வளவுதான் எடுத்தாலும் கவலைப்படுவீங்க, எடுத்து எடுக்காம விட்டாலும் கவலைப்படுவீங்க, சுத்தமா எடுக்கலனாலும் கவலைப்படுவீங்க. ஆக நீங்க எடுக்கலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு செய்யறாரு. அந்த மக்கள் இந்த அறிவிப்பு மட்டும் உள்வாங்கி சிலர்கள் எவ்வளவு முடியுமோ எடுத்துக்கிட்டாங்க, சிலர்கள் எடுத்து எடுக்கல, சிலர்கள் மொத்தத்துக்கு எடுக்கல. கவலைப்படக்கூடிய விஷயம்னா நான் எடுக்கணும் அப்படின்னு எடுக்கல. பயணத்தை மீண்டும் தொடர்றாங்க, வெளிச்சத்தை நோக்கி போறாங்க. அவங்களுக்கு அப்பந்தான் புரியுது அந்த பொருள் என்ன ஏது என்பது. என்ன முத்துக்கள், வைரங்கள், வைடூரியங்கள், விலை மதிக்க முடியாத பொருட்கள். இதை பார்த்த மக்கள் அவர் சொன்ன மாதிரியே கவலைப்படுறாங்க. நிறைய எடுத்தாங்க, அதுக்கு மேல அவங்களால எடுக்கவே முடியாது. ஆனாலும் கவலைப்படுறாங்க, இன்னும் எடுத்திருக்கலாமே, நமக்கு முடியும், எடுத்திருக்கலாம், ஆனா நான் எடுக்கலையே, கவலைப்பட்டாங்க. அவங்களே கவலைப்பட்டாங்கன்னு எடுத்து எடுக்காம விட்டவங்க, ஆஹா கிடைச்ச வாய்ப்பை நான் ஒழுங்கா பயன்படுத்தலையே, சரியா பயன்படுத்தலையேன்னு கவலைப்பட்டாங்க. எடுக்காதவங்க கிடைச்ச வாய்ப்பை நான் நழுவ விட்டுட்டேனே, தவற விட்டுட்டேனே, நஷ்டவாளிகளில் ஒருவராக ஆகி விட்டுட்டேனேன்னு கவலைப்பட்டாங்க. எதுக்கு முத்துக்கள், வைரங்கள், வைடூரியங்களுக்கே இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அதை விட ஆகச் சிறந்தது நன்மை. அதை குறித்து நாம, இது கதை தான், ஆனா படிப்பினைகள் ஏராளமாக இருக்கு. நான் முதல் சஃபூல போய் உட்காரலையே, தக்பீர் தஹ்ரீமாவோட தொழுகலையே, வீட்டுல சும்மா தானே இருந்தேன், டிவி பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன் அப்படின்னு கவலைப்படக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுவோம் என்பதில் எந்த விதமான மாற்ற கருத்தும் கிடையாது. ஏன்னா கபராளிகள் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதிவு செஞ்சாங்க தெரியுமா? பைஹக்கி கிதாப்ல வரக்கூடிய ஹதீஸ், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கபராளிகளுடைய நிலைமை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பதிவு செய்யறாங்க. அவர்களுடைய நிலை எப்படி இருக்கு தெரியுமா? நீரில் மூழ்கிய மனிதன் எப்படி இருப்பானோ, அவனுடைய நிலை எப்படி இருக்குமோ, அவனுடைய சிந்தனை எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். நீச்சல் தெரியல, நீர்ல விழுந்துட்டான்னா என்ன யோசிப்பான்? யாராச்சும் என்னைய காப்பாற்ற மாட்டாங்களா, யாராச்சும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களான்னு தானே அவனுடைய நிலை இருக்கும். அதே மாதிரிதான் எனக்கு யாராச்சும் துவா செய்ய மாட்டாங்களா, எனக்கு யாராச்சும் நன்மை எட்டி வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு வாய்ப்பு தான், நம்ம மேல இருந்து பேசிட்டு வர்றோம்ல, அந்த ஒரு வாய்ப்பு தான் கபராளிகளுக்கு. நமக்கு எல்லாமே வாய்ப்பு, ஆனா கபராளிகளுக்கு ஹயாத்தோடு இருக்கிறவங்க யாராச்சும் துவா செஞ்சா நன்மையை எட்டி வச்சா மட்டும்தான் அவங்களுக்கு நன்மை வந்து சேரும். ஆக அதை ஆதரவு வைத்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, நாம கிடைச்ச வாய்ப்பை, கிடைச்ச தருணத்தை எவ்வாறு பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம்?
இன்னொரு ஹதீஸ்லயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே பதிவு செய்வாங்க. கபராளிகளுடைய ஆதரவு எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. எப்படி? ரமலான்ல ஒரு நாள் கிடைச்சா போதும்னு நினைப்பாங்க. ரமலான்ல ஒரு நாள் எனக்கு கிடைத்தால் நான் அதை பயன்படுத்திக் கொள்வேன்னு ஆதரவு வைப்பாங்கன்னு ஹதீஸை நாம பார்க்கிறோம், படிக்கிறோம். அப்படிப்பட்ட ரமலான் நம்மை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆக ரமலான்ல அமல் செஞ்சுக்கிருவோன்னு இல்லாம இப்பொழுது இருந்தே நாம் அமல் செய்ய அவசியப்பட்டிருக்கிறோம், கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமுதாய பெரியோர்களே, சஹாபா பெருமக்கள், மூத்த குடிமக்கள் அவர்கள் விளங்கியதின் வெளிப்பாடு இன்னைக்கு நல்ல நிலைமையில இன்னைக்கும் அவர்களுடைய கபருக்கு நன்மை வரக்கூடிய வழிவகைகளை செய்து விட்டு போயிருக்கிறாங்க. அதையே நாமளும் என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும். வாழும் காலமெல்லாம் நன்மையாக மாத்தணும். வாழ்ந்த பின்பும் நன்மை வரக்கூடிய வழிவகைகளை விட்டு செல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அதற்காகவே நமக்கு நீண்ட ஆயுளை தருவானாக. அதற்காகவே நமக்கு நீண்ட நெடிய பொருளாதாரத்தை நிரப்பமாக தருவானாக. அதற்காக வேண்டிய சந்ததிகளை, குழந்தை பாக்கியத்தை சாலிஹீன்களாக, முத்தகீன்களாக, ஷாக்கிரீன்களாக கியாமத் நாள் வரை தந்து நம்மை வழி நடத்துவானாக. இன்னும் நம்மளுடைய நாட்டங்கள் தேட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சிறப்பாக நிறைவேற்றுவானாக. வாஹிருவானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக.